கோயம்புத்தூரில் வந்து சிறுவாணி டேம் பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனை ஒரு பத்து பத்து நாள் மிகப்பெரிய போராட்டம் எடப்பாடியாருடைய பொதுச்சியாளர் யானை பெற்று நடந்து போகிறோம் நம்ம வந்து எடப்பாடியார் முதலமைச்சர் ஐம்பது அடி தேக்கிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் அந்த பூ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலச்சரிவெல்லாம் ஏற்பட்டு கடுமையான மலை எல்லாம் வந்து கேரளாவில் வந்தங்காட்டி நம்ம அஞ்சு இது குறைச்சாங்க அதுக்கப்புறம் அப்போவே நம்ம சொன்னோம் டேம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ட்டு போட்டோம் அப்போ வந்து ஐம்பது அடி தேக்கூடிய இருந்தும் கூட கேரளா வந்து அது நம்ம அது திமுக வந்ததுக்கப்புறம் இப்போ நாற்பது குறைச்சி நிறைய பக்கம் சிறுவாணி தண்ணியே போகிறது அதே போல் மாவட்ட நிர்வாகம் சரி இந்த அரசாங்கம் கண்டுக்கிறது எனக்கு மாவட்ட மக்களுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது நாற்பது அடி தான் அதாவது நாற்பது அடிக்கு மேலே ஐம்பது அடிக்குள்ளே அந்த அகலமாக வரும் தண்ணி ஸ்டோரேஜ் அதிகமாகும் இன்றைக்கி அந்த தண்ணி இல்லாமல் நிறைய பக்கம் சிறுவாணி தண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வடங்களில் போயிட்டுருக்கிறதுல போகிறது மக்கள் கண்டுக்கும்போது இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை மாவட்ட நிர்வாகம் தெரியும் இந்த அரசாங்கம் கண்டுக்கிறதே இல்லை இதுக்கு வந்து எங்களது பொதுச்சியாருடைய ஆணை பெற்று மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் உடனடியாக அங்கே அந்த சிறுவாணி டேமுக்கு அந்த எடப்பாடியா இருக்கும்போது தூர்வாடுறதுக்கோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணி கேரளா சீஃப் மினிஸ்டர் பேசினாங்க அதே கிடப்பில் போட்டாங்க அது பண்ணினால் ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கும் அதே போல் இன்றைக்கி அங்கே வந்து கேரளாவுக்கு வந்து இவங்க பணம் கட்டோன்னு சொல்கிறாங்க அந்த பணத்தை சரியாக கட்டினா சட்டமன்றத்தையே நான் பேசணும் சட்டமன்றத்திலேயே இதை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம் சட்டமன்றத்துலேயே பேசி இப்படி பணம் கட்டுறது கட்டுங்க நான் பேசியிருக்கேன் கோயம்புத்தூர் மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது அதே அதுக்கப்புறம் அதுக்கும் ஒன்றுமே அவங்க கஷ்டப்படுக்கலை இப்போ மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகம் எடுக்கலை இன்னைக்கு கோயம்புத்தூர் முழுமையாக கண்டுக்காமல் விட்டாங்க எங்கள் வர சாலைகள் பல பிரச்சனைகள் இருக்குது இப்போது முக்கியமான பிரச்சனை சிறுவாணி டேம் பிரச்சனை இருக்குது நான் ஐம்பது அடி உடனடியாக தேக்கணும் முடியும் மழை வந்துட்டு இருக்குது இன்றைக்கி திறந்து விட்டுருக்காங்க ரெண்டு நாளைக்கு போல திறந்து விட்டாங்க நம்ம ஸ்டோரேஜாக திறந்து திறந்துவிட்டே இருக்காங்க டெய்லி இதை கண்டுக்காமையாக இருக்காங்க இது மிகப்பெரிய பிரச்சனை இது தொடர்ந்து இப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்து நாளில் மிகப்பெரிய போராட்டம் சார் இன்னைக்கு காலையில் பேரூரில் வந்து ரெண்டு விதமான நிகழ்ச்சி நடந்தது அது பேரூர் ஆதீனத்துடைய நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டது தற்பொழுது ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சியில் அதிமுக கலந்து கொண்டதாக ஒரு பெரிய ஒரு விமர்சனம் இருந்திருக்கு எப்படி பார்க்குறாங்க நீங்களே கரெக்டாக இதுக்கு வந்து பதில் சொல்லிட்டீங்க என் கேள்வியும் பதில் நீங்களே சொல்லிட்டீங்க அந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து நம்ம கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல நம்முடைய கொங்கு மண்டலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்துக்கூடிய நம்முடைய பேரூர் ஆதீனத்தின் அதாவது மகா சன்னிதானம் சாந்தலிங்க ராமசாமி அடிகாரனுடைய நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வந்து மருதாசல் அடிகளார் வந்து அழைப்பு விடுத்து அதை நடத்துகிறாங்க இது வருஷ வருது அவருடைய பிறந்தநாளில் போய் அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது வழக்கம் எதுக்கு தான் அழைப்பு ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சி அது காலையிலேருந்து அங்கே இருக்குது அதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அவருடைய இவர் ஆர்எஸ்எஸ் தலைவரை கூப்பிட்டுருக்காங்க மோகன் பாவத்தை இந்த அடிகளார் நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கு அரசு நிகழ்ச்சிக்கு எங்களே கூப்பிட மாட்டாங்க நாங்களும் அது அது வந்து அது எப்பவுமே அது தனிப்பட்ட நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்காக எங்களை இன்வைட் பண்ணாங்க அதாவது நூற்றாண்டு விழா அவர் வந்து கோயம்பு மூத்தமாக தமிழ்நாட்டுக்குரிய நிறைய கோயில்களை கும்பாரசாகி மட்டுமில்ல தமிழ் வளர்த்தது தமிழ் கல்லூரிக்கு அவர் வச்சுருக்கார் அவர் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற பெருமை இது நானும் கூட ஒவ்வொரு தேர்தலில் போது ஆசீர்வாதம் கவுண்டிங் போது கூட அவர்கிட்ட ஆசீர்வாதம் அங்கே போயிட்டு தான் போவோம் மடத்துக்கு இது நடந்தது மடத்தில் நூற்றாண்டு அவருடைய இடத்தில் நூற்றாண்டுகளான நிகழ்ச்சி நடந்தது அதுக்கு தான் அழைப்பு அதுக்கு தான் போனோம் இது எப்போவுமே நான் போக போகக்கூடிய நிகழ்ச்சி நான் மட்டும் இல்லை மாவட்டத்துக்கு ஒரு முக்கியமான போறால் வந்துருந்தாங்க அதுக்கு ஆரம்பத்துக்கு அவங்களுக்கு ஒரு சம்மந்தமில்லை இதை வந்து மிங்கிள் பண்ணி அவங்க போடுறாங்க அரசு தலைவருக்கு நீங்கள் குரு செய்ய கொடுத்தீங்க வந்து இது வேல்குத்தா இல்லை நான் ஒரு வேல் வே வேல்குத்தனை எல்லா பக்கமும் போயிட்டு அதை குடுக்கும்போது சிம்பாளிக்கா இல்லை நல்லாவும் தாஜாக்கா ஒன்று அப்படின்றத காமிக்கிற மாதிரியான ஒரு சிம்பாலிக்கான ஒரு கம்பெனியிருக்கு இல்லை இல்லை புரியல புரியல அதாவது அந்த நிகழ்ச்சிக்கு அதாவது அதிகாரருடைய நிகழ்ச்சிக்கு அவர் திமுக வந்திருக்காரு அதுக்கு வந்து இந்த என்னுடைய தொகுதி அது நான் இல்லை எல்லாருமே அங்கே போய் இருக்கிறவங்க இது பண்ணாங்க அந்த அடிப்படையில் கொடுத்தோம் இது வந்து இதுக்கு ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சிக்கு நம்ம இப்போ எப்பவுமே அவங்களும் நம்மளை கூட பண்ணாங்க அது தனி அமைப்பு அதே போல் தெளிவாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் அந்த நிகழ்ச்சி நடந்தது வேறு ஆனால் இப்போ திமுக வந்து அவருடைய கையாளத்தனத்தை குறிப்பாக முழுமையாக மக்கள் எதிர்ப்பாயிட்டாங்க இதை மறைக்கிறதுக்கு வந்து இப்படி எல்லாம் ஒரு சாதாரண ஒரு மிகப்பெரிய ஒரு மகானுடைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் போனதை திரித்து இப்படி போட்டுப்படி கிளம்பி விடுறாங்க இது வந்து மனசாட்சியெல்லாம் செய்கிற வேலை எங்களை பொறுத்தளவுக்கு தெளிவாக அந்த நிகழ்ச்சிக்கு இப்போ மட்டும் இல்லை அந்த மடம் வந்து ஒரு புனித மடம் நாங்கள் எப்போவுமே போவோம் நான் மட்டும் இல்லை அதை போகிற எவ்வளோ முக்கியமானவங்களாம் வேறு தான் அத்தனை பேர் ஒரு எத்தனை விஐபி கலந்துருந்தாங்க முக்கியமானவங்க கலந்தாங்க தன்னார்வங்க கலந்து எல்லாருமே அந்த நிகழ்ச்சிக்கு அதில் நிகழ்ச்சிக்கு வந்தவங்க தான் அதுதான் நடந்தது இதையும் வந்து இப்படி கிளம்பிட்டுருக்காங்க அதுக்கு நீங்களே உங்களுக்கே புரியும் இப்போ வந்த பிரசு பத்திரிக்கையே புரியும் அது ஒரு பக்கம் சரி கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு எதுவுமே செய்கிறதில்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக எதுவுமே செய்யறதில்ல இதெல்லாம் அவங்க வந்து கொஞ்சம் கேள்வி கேளுங்க எங்களை வந்து ஒன்றுமே இல்லாத சம்மந்தப்படுத்தியெல்லாம் போறீங்க அதை கொஞ்சம் கேள்வி கேளுங்க சொல்லுங்க ரத்தமா அல்லது பாஜக அரசு அது இப்போதான் வரும்போது சொன்னாங்க அரசு பாரதி இந்த சப்ஜெக்டை சொல்லியிருக்காரு அதாவது அரசு பாரதி இதையும் முருகன் மாநாடு சொல்லியிருக்காரு அதை பத்தி பேசியிருக்காரு அண்ணாவின் அத்த பேசியிருக்காரு அரசு பாரதி அவர் வந்து அவர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும் அவர் எப்போ பேசினாலும் பொய் மட்டும்தான் பேசுவார் எங்களுடைய பொதுச்செயலாளர் மேலே அடிக்கடி ஏதாவது இன்னைக்கு அவருக்கு வந்து பொதுச்செயலாளருக்கு பெரிய செல்வாக்கு வந்து இன்னைக்கு பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் மீண்டும் முதல் எடப்பாடியார் வருவான் முடிய மாட்டாங்க அதே போல் இந்த இதை பொறுத்தவங்க பதில் சொல்லிட்டேன் இது முழுமையாக அடிகளார் ராமசாமி அவர் ஆதீனம் அவங்களுடைய நிகழ்ச்சிக்கு போனோம் இதெல்லாம் ஆர்எஸ் பார்த்தி பா இது என்ன நடக்குதுன்னாலும் பார்த்து போகணும் பார்த்துட்டு இதை பற்றி பேசணும் விட்டுருங்க அதே போல அந்த முருகன் மாநாட்டுக்கு போனது வந்து அங்கே போகும்போது எங்களுடைய அமைச்சருக்கு போனாங்க அங்கே போகும்போது பேருஞ்சர் அண்ணாவை பற்றியோ பெரியார் பற்றி இப்படி ஒரு நிகழ்ச்சிங்கிறது அவங்களுக்கு தெரியாது அழைப்பு கொடுக்குறாங்க அங்கே அங்கே இருக்கிற லோக்கல் முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க இது முருகனுங்கிறது வந்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட அது மாநாடுது அது தெளிவாக சொல்லியிருந்தாங்க இதுக்கு வந்து முருகன் எல்லாரும் வணங்கக்கூடிய கடவுள் இதுக்கு போனது ஒன்றும் தப்பு இல்லை போல் அந்த இது தெரியாது அந்த சப்ஜெக்ட் தெரியாது அதே போல எங்களுடைய தலைவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும் இன்னும் நீ பார்த்து அரசு பாரதி வந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போதில் பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போது அப்போ தெரியாதா சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் இருந்தாங்க அப்போ தெரியாது பிஜேபி பத்தி அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இருந்தாங்க அப்போல்லாம் தெரியாது அதை பற்றியெல்லாம் எல்லாம் பேசி சொல்லுவாங்க பேச மாட்டாங்க அதே போல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியமான நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாவை பத்தி சில விமர்சனங்கள் பண்ணின காரணத்தினாலே எடப்பாடியார் துணிச்சலாக ஒரு ஒரு தைரியமிக்க தலைவராக அவ எப்படி முடிவெடுத்தாருன்னு தெரியும் எங்களுடைய தலைவர்களை முன்னோர்களை பேசினா எப்போ ஒத்துக்க மாட்டார் அதே போல் எங்கள் பொதுச்சியார் தெளிவாக சொல்லுவார் கூட்டணி வேற கொள்கை வேற கொள்கையிலிருந்து எப்பவுமே எங்களுடைய தலைவர்கள் குறிப்பாக குறிப்பாக எடப்பாடியார் அவர்கள் கொள்கை எப்பொழுதும் விட்டு கொடுக்க மாட்டார் எந்த காலத்துல விட்டு கொடுக்க மாட்டார் உடனே தெரியும் சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த இஸ்லாமியருக்காக அந்த ஓட வாக்கெடுப்பு வந்தது இல்லையா ஆமாம் அந்த டைமில் உங்களுக்கு அதிமுக சம்பந்தப்பட்டவங்க எப்படி ஓட்டு போட்டாங்க கூட்டணி இருந்தாலும் அப்படி தான் ஓட்டு போட்டாங்க எது ஓட்டு போட்டாங்க தீர்மானம் வரும் பொழுது பக்படுத்த சட்டம் வரும்போது எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அதனால் கொள்கை வேறு கூட்டணி வேறு அதே போல் இவங்க வந்து சுயநலமாக எப்படி வேணாலும் இன்றைக்கி வந்து எங்களுடைய பொதுச்சியார் டெய்லி அதை போல எப்படின்னா இந்த அரசாங்கம் மக்களிடத்தில் தோல்வி அடைந்து விட்டது ஆகவே இன்னைக்கு வந்து என்ன வேணாலும் பேசி திசை திருப்பாக்குறாங்க இப்போ நாங்க ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம் இந்த நிகழ்ச்சி வேற மாதிரி திசை திருப்பாங்க அதே போல் பாத்தீங்கன்னா முருகன் மாநாடு பொதுவான் மாநாடு எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணாட்டுக்கும் கூட்டணி ஆயிடுச்சு கூட்டணி ஆன பின்னால் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு இன்னும் எடப்பாடி முதலமைச்சராக வந்துடுவாரு அப்படிங்கிற பயத்துல இப்படியெல்லாம் பல விதத்தில் போடுறாங்க திமுக போல ஆர்எஸ் பாரதி போல சுயநலம் இல்லாத கட்சி எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு சிறப்பான முறையில் இன்றைக்கு மக்களிடம் நட்பெயரை பெற்றிருக்கார் நாலு ஆண்டுகள் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சி தந்தார் மக்கள் அதை தான் பேசுகிறாங்க இந்த ஆட்சியில் திமுக ஆட்சியில் எந்த திட்டம் வரல இன்றைக்கு எதுவுமே நடக்கலை இன்றைக்கி அவங்களுடைய சம்பந்தப்பட்ட ஆர்எஸ் பாரதிக்கும் சரி அவங்களுடைய குடும்ப சம்பந்தப்பட்ட ஆட்சியாக பார்க்குறாங்க ஆகவே கண்டிப்பாக இன்றைக்கு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க எப்போ தேர்தல் இருந்தாலும் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் ஆகவே ஆர்எஸ் பாரதி அவர்கள் தொண்ணூற்றி ஒன்பதில் பிஜேபியோடய எது கூட்டணியில் இருந்தீங்க தொடர்ந்து அமைச்சராக இருந்தீங்க முசலிம முசலிமாரன் எதுவரில் அமைச்சராக இருந்தால் தெரியும் அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்றில் எது கூட்டணியில் இருந்தீங்க நீங்க இருந்தால் கூட்டணியில் இருந்தால் அப்ப எந்த எப்படி வேணாலும் சமாதானம் பண்ணிக்கலாம் எப்படி வேணாலும் நாங்கள் வந்து தேர்தலுக்காக பல கட்சியோட கூட்டணி வைப்போம் என் கொள்கையிலிருந்து என்றைக்கும் விட்டு கொடுத்தது கிடையாது எடப்பாடியார் திமுக ஆனால் அந்த திமுக இருக்கக்கூடிய எதிர்க்க பயந்து இப்படி வேலையை வந்து அவங்க முயற்சி பண்றாங்களா எப்பவுமே அவர் சென்று முடிகிற வேலை தான் அவர் அரசு பாரதி பார்க்குறாரு அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வயசாயிருச்சு அதனால் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருக்காரு நான் அந்த அறிக்கை விட்டுறதுலாம் பார்த்திங்கன்னா தெளிவாக மக்களுக்கு புரியும் அது எதுவுமே உண்மையாக இருக்காது எங்களுக்கு பொதுச்சேரியரை பற்றி மக்களுக்கு தெரியவோ தெரியும் அதே போல் இந்த முருகன் மாநாட்டை பற்றி அவர் ரொம்ப கேவலமாக அறிக்கை விட்டுருக்காரு இந்த கேவலமாக அவெல்லாம் அந்த இந்த எல்லாம் பேச முடியாது எப்பொழுதுமே அண்ணா திமுக எடப்பாடியார் தலைமையில் சுயமரியாதையோடு கொள்கையை விட்டு கொடுக்காத இயக்கமாக எப்பொழுதும் இருக்கும் திமுக பொறுத்தளவுக்கு எடப்பாடியார் முதலமைச்சர் அண்ணா திமுக வந்துருன்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி பார்க்குறாங்க பாக்குறாங்க எந்த பிரச்சனையும் திசை திருப்பி அப்படி ஊடகத்தில் பேச வச்சு இப்படி திசை திருப்பி கொண்டு போயிட்டு இருக்காங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் திமுக சேர்ந்ததுமே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க கண்டிப்பா அதிமுக ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் தமிழ்நாட்டில் உறுதி என்று இன்னும் அதிகமான கட்சிகள் எடப்பாடியார் தலைமையில் வரும் நிச்சயமாக கண்டிப்பாக அதிமுக ஆட்சி எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் நன்றி வணக்கம்